Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அதாவது திமிராக இருக்கணும் இந்த சொசைட்டியில். ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, நம்ம திமிராக இருக்கணும். ஸோ திமிரு தான் நம்மளோட அடையாளமாக இருக்கணும். ஸோ திமிரு கெத்தாக இருந்தால் மட்டும்தான் ஏமாற்ற மாட்டாங்க. அது நமக்கு ஒரு பாதுகாப்பு. பார்க்குறவங்களுக்கு அது வேறு மாதிரி பிடிக்காத மாதிரி தெரிஞ்சதுன்னா அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? ஓகேங்களா? அதுதான் உண்மையான கெத்து. திமிரு தான் அடையாளம். நம்ம திமிராக இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயத்துலையும் நம்மளை ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க ஏமாற்ற மாட்டாங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் எல்லார்கிட்டையும் போய் சாரி கேட்டுட்டு இருக்காத. எல்லாரோட வாழ்க்கையிலையும் நீ நல்லவனாக இருக்க முடியாது. உன் வேலையில் மட்டும் ஃபோக்கஸ்டாக இரு, செல்ஃபிஷாக இரு, தப்பில்லை. கெத்தாரு, அதுவும் தப்பு இல்லை. ஸோ இன்டெலிஜென்ட்டாக இருக்கவங்க கெத்தாக இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லையே. ரொம்ப லெஜண்டு இன்டெலிஜென்ட்டாக இருக்கவங்க கெத்தா திமிராக இருப்பாங்க. ஸோ அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் இருப்பாங்க. அதனால எந்த தப்பும் இல்லை. பார்க்குறவங்க என்ன நினச்சா இருந்தால் என்ன? தனியாக இருந்தாலும் நீ எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆள்னு மற்றவங்களுக்கு புரியவை. உன்னை பற்றி எல்லா விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட சொன்னால் உன்னை விரும்பி அக்கறை காட்டுவாங்கன்னு நினைக்கிறியா? தப்பு. அது உன்னை கணிக்க வைக்கும். கணிக்கிறதுனா உன்னை மற்றவங்க முன்னாடி பவர்லெஸ்ஸாக காட்டுறதுன்னு அர்த்தம். ஸோ உன்னை பற்றின எல்லா விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட வெளிப்படையாக சொல்லாத. உன்னோட செயல்களை வச்சு மற்றவங்க உன்னை விரும்பட்டும். உன் முழு கதையும் தெரிஞ்சிக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன பெருசாக நிகழ்ந்து விட போகிறது? பேச மாட்டார்கள், அவ்வளவுதானே. அது தண்டனை இல்லை, நல்ல நிம்மதி. கரைகளை கேளுங்கள். ஓயாமல் பேசும் அலைகளின் வன்முறையை ஈரத்துடன் சொல்லும், கூடவே ஒட்டிக்கொள்ளும். அனுபவங்களும் காலங்களும் அதிகரிக்க அதிகரிக்க அமைதியும் மௌனமும் சேர்ந்தே பயணிக்கின்றன வாழ்வில். இது எல்லா ஆண்களுக்கும் பொருந்தும். நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நண்பா. நீ இப்போ எவ்வளவு மோசமான சுச்சுவேஷனில் இருந்தாலும் பரவாயில்ல, உன்னோட ரீபில்டிங்கை இப்போவே ஸ்டார்ட் பண்ணு. யாருக்கிட்டையும் சொல்லாமல், எதை பற்றியும் கவலைப்படாமல், தனியாக தைரியமாக. உனக்கு வேற வழியே இல்லை, சரியா? நான் சோம்பேறி அல்ல, கடின உழைப்பாளி தான். ஆனால் எந்த இடத்துல உழைப்பை போடணும்னு அறிந்திட அனுபவமற்றவன், அவ்வளவுதானே. தைரியமாக ரிஸ்க் எடுக்கிற ஆம்பளையா இரு. ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு எதுவுமே முயற்சி பண்ணாம ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழாத. பணம் சம்பாதி. மற்றவன் வாழணும்னு நினைக்கிற வாழ்க்கைய எப்படியாச்சும் வாழ்ந்துடு. என்ன நடந்தாலும், என்ன பேசினாலும், என்ன சொன்னாலும் நீ பேசாம இரு. நீ அமைதியா இரு. நீ உன் வேலையை பாரு. உன்னை யாரும் இங்க கேட்கல. கேட்டா மட்டும் சொல்லு, இல்லைன்னா வேடிக்கை மட்டும் பாருன்னு சொல்லும்போது இங்கே ஒரு டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் மாதிரி ஒரு பொருளாக இருக்கிறதுக்கு இதுக்கு ஏன் இப்படி ஒரு உறவு? இதுக்காகவா இவ்வளோ கனவுகளோட படித்தோம் வளர்ந்தோம்? தெரியல. சில நேரங்களை ஏன் நாம் இருக்கணும்னு தோணுது. நல்லதே சொன்னாலும் நாம் சொல்லிட்டோம்ல, அப்புறம் எப்படி எடுத்துப்பாங்க?
ஸோ பட்ட காயங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்கும் காலம் வரும். அதுக்காக உன்னை நீயே தயார் செய்து கொள். திருப்பி அடிக்கல, மன்னித்து விட. மேக்ஸ் புக்கு அண்ட் லைஃப் ரெண்டுமே ஒன்று தான் நண்பா. என்ன அப்படின்னா, இதில் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை ஒன்று இருக்குது. ரெண்டுலேயுமே நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைஞ்சிருக்கு. அதுக்கான சொல்யூஷன் என்னவோ அதை தேடி பிடிச்சி சால்வ் செய்யணும். ஸோ ப்ராப்ளம்ஸ் குறையிறதுக்கான வழி கிடைக்கும். அதை விட்டுட்டு என்னால் முடியலன்னு முட்டாள்தனமாக அழுது புலம்புறதுனால என்ன மாறிட போகுதீங்க? ஸோ நீ உன் சிறகை விரிக்காத வரை உன்னால் எவ்வளவு தூரம் பறக்க முடியும் என்று உனக்கே தெரியாது நண்பா. கவனி, ஆனால் அட்டாச் ஆகாத. கேர் பண்ணு, ஆனால் கண்ட்ரோல் பண்ணாத. நம்பு, ஆனால் டிபெண்ட் பண்ணாத யாரையும். லேர்ன் பண்ணு, ஆனால் காப்பி பண்ணாத. என்கரேஜ் பண்ணு, ஆனால் ஃபோர்ஸ் பண்ணாத. ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணு, ஆஹா எஸ்கேப் ஆக நினைக்காத. செத்து போயிடுவோம் என்ற பயத்தை விட எதுவுமே சாதிக்காம போயிடுவோம் என்ற பயம்தான் இங்கே எல்லாருக்கும் அதிகமாக இருக்கும். நிறைய திறமைகள் இருந்தாலும் எதுவுமே சாதிக்காத இருக்கிறத நினச்சி யாரெல்லாம் கவலைப்படுறீங்க? நீ வாழ்க்கையில ஜெயிக்க நான் மூன்று விஷயம் சொல்லுறேன் நண்பா. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான தைரியம், லேர்ன் பண்ணுறதுக்கான மூளை, குவைட் பண்ணாத மனநிலை. ஸோ இந்த மூணும் உங்ககிட்ட இருந்தால் வாழ்த்துக்கள் நண்பா. ஏற்கனவே நீ என்ன பண்ணாலும் கடைசியில் எல்லாம் உன்னை ஜட்ஜ் பண்ண தான் போகிறாங்க. ஸோ மற்றவங்கள பற்றி கவலைப்படாமல் உனக்கு பிடிச்சதை தைரியமாக செய். வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பார்த்தா பெண்களோட கண்ணீரால் எதுவும் உருவாக்கப்படலை. ஆண்களோட ரத்தத்தால தான் பல சாம்ராஜ்யங்கள் உருவாகி இருக்கு. ஸோ முப்பது வயசுக்கு கீழே இருக்கிற எல்லாருக்கும் இந்த உலகம் உன்னை வெறுக்கலை. நீ எதுலேயும் பெஸ்ட்டாக இல்லை. அதுதான் இங்கே பிரச்சனையே. ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் உன்னை பெஸ்ட்டாக மாற்றிக்கோ, அப்போ கிடைக்கும் உனக்கான மரியாதை எல்லாம். ஸோ முப்பது வயசு கீழே இருக்கிற எல்லாருக்கும் இது நான் இப்போ சொன்னது எல்லாமே பொருந்தும் நண்பா. மற்றவன் வாழ்க்கையில் தேவையில்லாமல் அதிகமாக நுழையிறத உடனே நிறுத்து. மற்றவன் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறானோ அதே போல் நீ நடந்துக்கிட்டா போதும். பாசம்னா பாசம், கோபம்னா கோபம், சண்டைனா சண்டை. இதுதான் உன்னை நிம்மதியாக வச்சிருக்கும். எல்லாத்துக்கும் எல்லாருக்கிட்டையும் போய் சாரி கேட்டுட்டு இருக்காத. ஒரு பெண்ணோட வேல்யூ அவளோட அழகு. அது ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சிக்கிட்டே போகும் தெரியுமா? ஒரு ஆணோட வேல்யூ என்ன தெரியுமா? அவங்கிட்ட இருக்கிற பணம் தான். அவன் தன்னோட திறமையை வளர்த்துக்கிட்டா வருஷம் வருஷம் அது கூடிக்கிட்டே போகும். வேல்யூ குறைஞ்சிட்டா வேல்யூ குறைஞ்சிட்டே போகிறதுல கவனம் செலுத்தி உன் வேல்யூவை அதிகமாக்கும் விஷயத்துல கோட்டை விட்டுறாத நண்பா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லவ்வுக்காக ஒரு சைக்காலஜி, லவ் சைக்காலஜி ஒன்று சொல்கிறேன்.
நீங்கள் விரும்புகிறவங்கள பற்றி அதிகமாக யோசிச்சிங்கன்னா அவங்களால நைட்டில் சரியாக தூங்க முடியாதாம். ஸோ லவ் சைக்காலஜி எப்படி இருக்குன்னா, நீங்கள் விரும்புகிறவங்கள பற்றி அதிகமாக யோசிச்சிங்கன்னா அவங்களால நைட்டில் சரியாக தூங்க முடியாதாம். ஸோ லவ் பண்ணுற எல்லாத்துக்குமே இந்த நான் சொல்கிறது எல்லாம் பொருந்தும். நீங்கள் விரும்புகிற நபரோட பேரை யாராவது சொல்கிறத கேட்டால் உங்கள் ஹார்ட் பீட் அதிகரிக்குமா? உண்மைதானே? நீங்கள் விரும்புகிற ஒரு நபர் உங்களை விட்டு அதிகமாக விலகி போக ட்ரை பண்ணால் அவங்களோட காதலை அவங்க மறைக்க நினைக்கிறாங்கன்னு அர்த்தமா? நீங்கள் ஒருத்தரை லவ் பண்ணுறீங்க, அந்த நபரும் உங்களை லவ் பண்ணுறாங்கன்னா உங்கள் ரெண்டு பேரு கண்ணுலையும் ஒரு ஈர்ப்பு தெரியுமா? ஸோ உன்னை பற்றி எல்லா விஷயங்களையும் மற்றவங்கிட்ட சொன்னால் உன்னை விரும்பி அக்கறை காட்டுவாங்க நினைக்கிறியா? இல்லவே இல்லை. ஒரு நிமிஷ கோபம், காபம், பேராசை உன்னோட பல வருஷ உழைப்பை நாசமாக்கிடும். ஸோ பார்த்து ஜாக்கிரதையா இரு நண்பா. உனக்கு என்ன வேணுமோ அதை கண்டுபிடி, மற்றதெல்லாம் தட்டி விடு. பல முறை தோத்தாலும் பரவாயில்ல, நீ அடைய விரும்புகிற விஷயத்துக்காக தொடர்ந்து ட்ரை பண்ண, ட்ரை பண்ணி தான் பாரேன். ஒன்ஸ் நீ அதை அடைஞ்சதுக்கு அப்புறம் ரியலைஸ் பண்ணுவ நான் சொன்னது எவ்வளோ உண்மைன்னு. ஸோ எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒன் பர்சன்டேஜ் அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, தினசரி ஒர்க் அவுட் பண்ணு, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடு, கெட்ட பழக்கங்களை அடிக்ஷன் அளவுக்கு வச்சுக்காத, ப்ரொடக்டிவாக இரு, ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்காக வேலை செய். உன்னோட பாடி வெயிட்டை இருபது கிலோவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி குடி. நைட்டில் ஃபோன் யூஸ் பண்ணாமல் ஒழுங்காக தூங்கு. எப்படியும் எப்பவும் தைரியமாக இரு. இதை சொல்ல எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நீ நல்லவனாக இருந்தா உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கணும்னு நினைக்கிறியா? அப்படி இருந்தா எல்லாரும் உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டு நடுத்தெருவில் தான் நிற்க வைப்பானுங்க. ஸோ நல்லவனுக்கு நல்லவனாகவும் இருக்கணும், கெட்டவனுக்கு கெட்டவனாகவும் இருக்கணும். அப்போ தான் இந்த பூமியில் வாழ முடியும் நண்பா. உங்கள் ஃபுல் பொட்டன்ஷியல் என்னன்னு தெரிஞ்சுக்காமலேயே எதுவும் முயற்சி பண்ணாமல் சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து செத்து போயிடாதீங்க. உனக்கு நல்ல திறமையாக பேச தெரிஞ்சால் மட்டும் போதும், உனக்கான பெண், பொன், பொருள், பணம் எல்லாமே கிடைக்கும். நிறைய ஆம்பளைங்க சரியாக பேசவே மாட்றாங்க. எப்படின்னா, பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசக்கூடாத இடத்துல பேசுவாங்க நிறைய. அப்படி இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஆம்பளைங்களை தான் நான் சொல்கிறேன். ஸோ நிறைய ஆம்பளைங்க சரியாக பேசவே மாட்றாங்க அப்படின்னா, அதாவது ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு கொஷின் கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும். அந்த நேரத்தில் அமைதியாக இருந்துட்டா அதுக்கப்புறம் தவறு செய்கிறவங்க நிறைய உருவாயிடுவாங்க. ஸோ நான் என்னுடைய அனுபவத்தில் அதை நான் பார்த்துருக்கேன். அவங்க பெரும்பாலும் ரியல் லைஃப் பிரச்சனைகளை இருந்து எஸ்கேப் ஆகவே நினைக்கிறாங்க. எஸ்கேப் ஆகிறதா நினச்சி பெரிய தவறுகளை மாட்டிக்கிறாங்க. ஏன் இப்போ பேச வேண்டிய இடத்துல பேசாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தவறு செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவன் அமைதியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நம்மளை தட்ட பார்ப்பாங்க. ஸோ அதுவே நமக்கு பெரிய ப்ராப்ளம்ல போய் முடியும். சரியா? அப்போ பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாது. அப்படி இருக்கிறவங்கள தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா?
நீயும் அந்த மாதிரி இருந்தால் அவங்கள போலவே வாழ்க்கையை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான். பேச்சு திறமையை வளர்த்துக்கோ, உன்னோட சக்ஸஸ்க்கு நான் கேரண்டி நண்பா. சொசைட்டி கெத்துன்னு நினைக்கிறது என்ன தெரியுமா? புது ஐஃபோன், கார், பைக், உயரத்தில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு, லக்ஸுரி பொருட்கள், உலக சுற்றுலா. உண்மையான கெத்து என்ன தெரியுமா? கடன் இல்லாத வாழ்க்கை, தேவையான வருமானத்தில் ஒரு வேலை, பிடிச்சவங்க கூட நேரம் செலவழிக்கிறது, நிம்மதியான தூக்கம், பிடிச்சதை செய்கிற ஃப்ரீடம். ஸோ எது கெத்து அப்படின்னா க கடன் இல்லாமல் இருக்கணும், லைஃப்பில் ரொம்ப தைரியமாக இருக்கணும், நம்ம ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளை எல்லா இடத்துலையும் ரெஸ்பெக்டாகவும் நம்மளை காமிக்கும் நண்பா. Okay, thank you thank you for வாட்சிங்.